ஹலோ வணக்கம் வீவர்ஸ், வடிவுடையம்மன் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லோரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்றைக்கி வடிவுடையம்மன் சேனலுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ பெரிய தெய்வீக சக்தி உள்ள புற்று பாருங்கள். நம்ம இந்த பௌர்ணமிக்காக இங்கே வந்திருக்கோம். பௌர்ணமிக்கு வந்து இந்த அம்பாளை தரிசனம் பண்ணுறதுக்காக, நாக தேவதையை தரிசனம் பண்ணுறதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். எவ்வளோ பெரிய புற்று பாருங்கள். பின்னாடி எல்லாமே ஒரு ஏரி குளம் எல்லாமே இருக்குங்க. தெய்வீக சக்தி இருக்குங்க. மக்கள் எல்லாமே சுபிட்சமாக இருக்கணும், சகல சௌபாக்கியமாக இருக்கணும், நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும். ஓம் மகாலட்சுமி நமஹ. ஓம் நாகதேவதையே நமஹ. ஓம். பின்னாடி அப்படியே பாருங்க, ஏரி எல்லாமே இருக்கு. தெய்வீக சக்தி நிறைஞ்ச இடமா இருக்கு இந்த இடம்.